அனைவருக்கும் அன்பான மதிய வணக்கம். நாங்கள் நான் வந்து ஒரு பதினொன்று பன்னிரெண்டு வகுப்புக்கான தமிழாசிரியராக பணியாற்றிவிட்டு பிறகு ஒரு மேல்நிலை பள்ளியில் தலைமை ஆசிரியராக ராணிப்பேட்டையில் பணியாற்றிவிட்டு தற்போது சென்னை பள்ளிக்கல்வித்துறையில் பாடநூல் நிறுவனத்தில் பணியாற்றி கொண்டிருக்கிறேன். நாங்கள் பள்ளியில் வந்து டைம் டேபிள் போடுவோம். அப்படி டைம் டேபிள் போடும்போது இந்த நாலாவது பாட வேலை, அதே போல் மத்தியானம் முதல் பாட வேலை எப்போவுமே தமிழுக்கு தான் கொடுப்பாங்க. அநேகமாக இப்போ வரைக்கும் அப்படி தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த நேரத்தில் மேக்ஸா பசங்க கவனிக்க மாட்டாங்க அப்படிம்பாங்க, ஐயோ கெமிஸ்ட்ரியா ஃபிசிக்ஸா பசங்க பார்க்க மாட்டாங்க, பசங்க தூங்குவாங்க அப்படிம்பாங்க. வேறு வழியே இல்லாமல் தமிழாசிரியர் விரும்பினாலும் விரும்பாட்டியும் அந்த நான்காவது பாட வேலையோ அல்லது மத்தியானம் முதல் பாட வேலையோ தமிழாசிரியர் தலையில் கட்டப்படும். அது மாதிரி நல்ல பசியில் எல்லாரும் இருக்கிற பொழுது நான் இங்கே பேச வந்திருக்கேன். கல்லூரி மாணவர்களுக்காக பேச வருகிறோம் அப்படிங்கிற பொழுது எனக்கு முதல்ல பெண்களுக்கான பெண்களுடைய பங்களிப்பு அப்படின்னு சொன்னபோது அதை விட இன்னும் எளிமையாக நான் எழுத வந்த கதை அப்படிங்கிற தலைப்பை நான் கொடுத்தேன். நான் இன்னொரு வகையில் என்னை அறிமுகப்படுத்திக்கணும் அப்படின்னா ஏற்கனவே சொன்னாங்க, தமிழறிஞர் விடுதலை போராட்ட வீரர் ம பொ சிவஞானம் அவர்களுடைய பேத்தி அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே இருக்கிற மாணவர்களுக்கு எத்தனை பேருக்கு அவரை தெரியும் அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வி. எத்தனை பேர் வந்து அந்த பெயரை காதில் கேள்விப்பட்டிருப்பீங்க தெரியுமா? தெரிஞ்சால் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். வரலாறு முக்கியம் இல்லையா நமக்கு? அதனால் கண்டிப்பாக நாம் வரலாற்றை தெரிந்து கொள்ள வேண்டும். ஏன் அவரோட பேரை இங்கே குறிப்பிட்டு சொல்கிறேன் அப்படின்னா, என்னுடைய குடும்பச் சூழல், என்னுடைய வீடு முழுக்க எனக்கு புத்தகங்கள் ரொம்ப இயல்பாக கிடைச்சிது. வீட்டிலே ஒரு நல்ல நூலகம் இருந்தது. மாத இதழ்கள் எல்லாமே கிட்டத்தட்ட வீட்டுக்கு வரும். அப்போ இயல்பாக எனக்கு வாசிப்புக்கான ஒரு சூழல் அமைஞ்சுது. அதுபோல் எல்லாருக்கும் அமையுமா? இப்போ சொன்னாங்க இல்லையா, எழுதுறதுக்கான ஒரு அறை எத்தனை பேருக்கு கிடைக்கும் அப்படின்னு. அது மாதிரி எல்லாருக்கும் அமையுமானா இன்னைக்கு வரைக்குமே பல பேருக்கு அது மாதிரியான ஒரு சூழல் இல்லை. நாம் விரும்பிய ஒரு புத்தகத்தை வாங்குவதற்கான வசதி கூட எத்தனை மாணவர்களுக்கு இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறிதான்.
ஆனால் இன்னைக்கு இந்த நிகழ்வை பார்க்குற பொழுது எனக்கு ரொம்ப பொறாமையாக இருந்தது. ஒரு ஒரு கேள்வி கேட்ட உடனே அப்படியே கூப்பிட்டு ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு ஒரு கூப்பன் கொடுக்குறாங்க. நம்ம நமக்கு பிடிச்ச புத்தகங்களை எல்லாம் நம்ம வாங்கிக்கலாம் அப்படிங்கிற ரொம்ப அதை பார்க்குற பொழுது, அந்த திட்டத்தை பார்க்குற பொழுது உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இத்தனை பேரை பேச வைக்கிறது, அதை கேட்கறதுக்கான வாய்ப்பு இன்னைக்கு மாணவர்களுக்கு கிடைச்சிருக்கிறது. உங்களுக்கு புத்தகங்களை வாங்குறதுக்கான ஒரு வாய்ப்பை வழங்குவது, இதெல்லாம் நாங்கள் படிக்கிற காலத்தில் எங்களுக்கு கிடைக்கல. எனக்கு வீட்டில் புத்தகங்கள் இருந்தது என்றாலும் கூட நான் வாசிக்க தகுந்த புத்தகங்கள் எனக்கு கிடைச்சதா அப்படின்னா அது கொஞ்சம் கேள்விக்குறிதான். ஆனால் சும்மா புத்தகங்களை எடுத்து படிக்க படிக்க குழந்தைகளுக்கான புத்தகங்களை வாங்கி படிக்கிறதுக்கான ஓரளவுக்கு வாய்ப்பாவது எனக்கு நிச்சயமாக இருந்தது அப்படின்னு தான் நான் சொல்லணும். சின்ன வயசில் நான் வந்து ரொம்ப இன்ட்ராவர்ட், இப்போவும் கூட ச சட்டுன்னு பேச மாட்டேன். பேசுறதுல ஒரு பெரிய தயக்கம் இருந்தது. யாராவது வந்து பேச போகிறாங்க அப்படின்னா எனக்கு கை காலெல்லாம் உதற ஆரம்பிக்கும். நெருப்பு கோழி மாதிரி ஏதாவது ஒரு எங்கேயாவது போய் தலையை மண்ணுக்குள்ளே புதைச்சிக்க மாட்டோமா அப்படின்னு இருக்கும். நிறைய மாணவர்களுக்கு ஒரு ஒரு காலகட்டத்தில் நம்ம அதை மாதிரி இருந்து கடந்திருப்போம். சில பேர் பள்ளிக்கல்வி கட்டத்திலேயே நம்ம அதை வந்து கடந்திருக்கலாம். சில பேர் கல்லூரி காலத்தில் நம்ம அப்படியான ஒரு மனநிலையை வந்து கடந்து வருவோம். இப்போ எனக்கு ஒரு நல்ல சூழல் அமைந்திருந்த போது கூட நான் ஏன் அப்படி இருந்தேன் அப்படின்னு நான் யோசிக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் முக்கியமான விஐபிஸ் எல்லாம் வீட்டுக்கு வருவாங்க, பேசிக்கிட்டே இருப்பாங்க. தாத்தா உட்காந்து எப்போவுமே அவங்களோட உரையாடி கொண்டே இருப்பார். நிறைய கேட்கறதுக்கான ஒரு வாய்ப்பு, செவிச்செல்வம் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்குதுல்ல, இத்தனை பேர் அதை பயன்படுத்திக்கிறீங்கன்னு தெரியாது. ஆனால் அது வந்து எனக்கு ரொம்ப இயல்பாக அமைஞ்சது. மிக முக்கியமான ஆளுமைகள் எங்கள் வீட்டில் வந்து உட்காந்து அவரோட பேசுகிறத தொடர்ந்து கேட்பதற்கான ஒரு வாய்ப்பு. ஆனால் எங்கள் தாத்தாவுக்கு வந்து மொத்தம் பதிமூணு பேரன் பேத்திகள். அந்த பதிமூணு பேரில் நான் மட்டும்தான் எழுத்துத்துறைக்குள்ளே வந்திருக்கேன். அப்படிங்கிறப்போ நான் எப்படி அதை தேர்ந்தெடுத்தேன்? நான் தேர்ந்தெடுத்தேன் ஏன் அதை தேர்ந்தெடுத்தேன் அப்படிங்கிறப்போ கடவுளுக்கு கண்டிப்பாக நன்றி சொல்லணும். ஏன்னா நான் படிக்கிற காலத்தில் இத்தனை அறிவியல் முன்னேற்றம் கிடையாது, மொபைல் இல்லை நம்ம கையில். இன்றைக்கி நம்ம என்ன செய்கிறோம், ஒரு லிஃப்ட்டுக்குள்ளே நுழைஞ்சா கூட நம்ம உடனே என்ன செய்வோம், தன்னிச்சையாக நம்ம கை வந்து மொபைலை எடுக்கும். மொபைல் எடுத்து உடனே உடனே ஒரு ஒரு லிஃப்ட்டு, ஒரு நம்ம போகிற அந்த ஒரு மாடியை கடக்கிற ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே நம்ம வந்து ஏதாவது ஒரு ஒரு இன்ஸ்டாக்குள்ளேயோ ஒரு எஃபி பேஜுக்குள்ளேயோ ஒரு ஷார்ட் ரீல்ஸ்குள்ளேயோ நம்ம போயிட்டு வருவோம். அந்த ஒரு அஞ்சு நிமிஷம் கூட நம்மளால சுற்றி நம்ம பக்கத்தில் நிற்கிறவங்கள பார்க்க முடியாத மனநிலை பல பேருக்கு இருக்கு. அல்லது ஒரு சின்ன குறுங்குழுவா நம்முடைய குழுவுக்குள்ள நம்ம அவ்வளோ அவ்வளோ கலாட்டா பண்ணிப்போம். அந்த குழுவிலேருந்து பிரித்து தனியாக நிற்க வச்சிட்டோம்னா அந்த பிள்ளையா இது அப்படின்னு நம்ம யோசிக்கிற அளவுக்கு நம்ம அவ்வளோ தன்மையாக இருப்போம். நான் அங்கே உட்காந்து நான் பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருந்தேன். இங்கே ஒரு தம்பி உட்காந்து அஞ்சு நிமிஷம் மூணு நிமிஷம் அப்படியே எடுத்து தூக்கி காமிச்சிட்டு இருந்தார். எந்த பேச்சாளரும் அவங்கள பார்க்கவே இல்லை. ஆனால் அவர் ரொம்ப உற்சாகமாக சந்தோஷமாக, அது எனக்கு அங்கே வந்து அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது அதை பார்க்குறதுக்கு. இன்னைக்கு நீங்களாம் வந்து நான் நாங்கள் வந்து உங்களுக்கு நேரம் வைக்கிறோம் பாருங்க அப்படிங்கிற மாதிரி அவர் எடுத்து அதை காமிச்சிக்கிட்டே இருந்தார். அப்படி அந்த இளமை பருவத்தில் நாம் நம்முடைய குழுக்களுக்குள்ள அவ்வளவு நிம்மதியாகவும் அவ்வளவு மகிழ்ச்சியாகவும் நம்ம என்ன வேணாலும் பேசலாம் நமக்குள்ள அப்படிங்கிற மாதிரி நிம்மதியாக உணர்வோம். ஒரு பதற்றம் இல்லாத ஒரு நிலை நமக்கு இருக்கும், ஒரு தன்னம்பிக்கையாக உணர்வோம். ஆனால் அந்த அந்த கம்ஃபர்ட் ஜோன்லேருந்து உங்களை பிரிச்சிட்டோம், அதுலேருந்து நீங்கள் வெளியில் வரீங்கன்னா இப்போ உங்கள் காலேஜ்குள்ளே இருக்கிற வரைக்கும் இருக்கிற நீங்கள் வேற, பேருந்துக்குள்ளே ஏறும்போது இருக்கிற நீங்கள் வேற, அந்த குரூப் எல்லாம் கடந்துட்டு நீங்கள் இறங்கி தனியாக நடக்கிற பொழுது இருக்கிற நீங்கள் வேற. ஏன் நமக்குள்ள அவ்வளவு வேறுபாடுகள் இருக்கு? நம்ம ஒரே மனிதர்கள் தானே, ஆனால் ஒரே மனுஷங்க தான் நம்ம. ஆனால் நமக்குள்ள ஏன் நம்ம வெவ்வேறு இடங்கள்ல ஏன் வேற வேற மாதிரி இருக்கும் அப்படிங்கிற கேள்வியை நம்ம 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 நம்மளை வந்து நிறைய கேள்வி கேட்டுக்கிற பொழுது தான் நம்ம வேற வேற இடங்களுக்கு நகர முடியும். அப்படி எனக்கு என்னுடைய சகோதர சகோதரிகள்கிட்டயே பெருசாக பேச முடியல, பெருசாக பேசுறதுக்கான விஷயம் இல்லை. தொலைக்காட்சியில் நிறைய நிகழ்ச்சிகளெல்லாம் அப்போ கிடையாது எங்களுக்கு. அந்த சித்திரஹாருக்காக அப்படி பாஞ்சிக்கிட்டு ஓடி வருவோம், ஒளி ஒளியும் எப்படா போடுவாங்க அப்படின்னு. அப்போ மற்ற நாட்களில் என்ன செய்ய முடியும் அப்படிங்கிறப்போ நான் வந்து எனக்கு வேற சாய்ஸே கிடையாது. எனக்கு நான் நேராக புத்தகங்களை தான் போய் நான் எடுத்தேன். என்கிட்ட எங்கள் வீட்டில் இருந்த புத்தகங்களை எடுத்து நான் படிக்க ஆரம்பித்தேன். அது மெல்ல மெல்ல வேறு வேறு புத்தகங்கள்கிட்ட என்னை கூட்டிகிட்டு போச்சு. நான் எங்கள் வீட்டுக்குள்ளே இருக்கிற இடம்னு பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே எங்கே இருக்கேன் அப்படின்னே தெரியாத ஏதோ ஒரு சின்ன சின்ன சந்துகளுக்குள்ளேயும் பொந்துகளுக்குள்ளேயும் என்னுடைய புத்தகங்களோட நான் உட்காந்துக்கிட்டு இருந்த பொழுது அந்த புத்தகங்கள் என்னை அழகாக ரெண்டு ரக்கைகளை வச்சு வேறு வேறு இடங்களுக்கு என்னை கூட்டிகிட்டு போச்சு, வேறு வேறு மனிதர்களை எனக்கு காமிச்சது, வேறு வேறு நிகழ்வுகளை என் கண் முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துச்சு. அன்னைக்கு புத்தகங்களுக்கு தான் அந்த வாய்ப்பு இருந்தது. இன்னைக்கு அப்படி இல்லை.
இன்னைக்கு நம்ம ஒரு ஒரு மொபைலே வந்து ஒரு சின்ன கம்ப்யூட்டர் தான். அதுக்குள்ளே நம்ம நூறு புக்ஸை டவுன்லோட் பண்ணிக்க முடியும். அதுக்குள்ளே நிறைய படங்களை நம்ம வந்து நெட்ஃப்ளிக்ஸ்லேருந்தும் அமேசான்லேருந்தும் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம். நினைக்கிற பொழுது நினச்ச படங்களை நம்ம பார்க்க முடியும். ஒரு ஒரு ரெண்டு மணி நேரம் படத்தை பார்க்கறதுக்கான பொறுமை நமக்கு இருக்கா அப்படிங்கிற கேள்வி தான் இன்னைக்கு ரொம்ப முக்கியமான கேள்வியாக இருக்குது. இன்றைக்கு மாணவர்களை அல்லது இளம் தலைமுறையை எப்படி ஒரு ஒரு மணி நேர ஒரு வகுப்பை முழுமையாக கவனிக்க வைக்கிறது அப்படிங்கிறது ஒரு பெரிய சவாலாக இருக்குது. நம்ம எல்லாத்தையுமே அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷமாக ரொம்ப குறுக்கி கொண்டு போயிட்டுருக்குறோம். ஆனால் அப்படி இல்லை, அப்படி இருக்க தேவையில்லை. நம்ம அல்லது அப்படியான தலையிலிருந்து நம்மை நாம் விடுவித்து கொள்ள வேண்டும். ஏதாவது நம்ம சாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம் அப்படின்னா அதற்கான மிக முக்கியமான ஒரு பருவம் வந்து இளம் பருவம் தான். இந்த இளமை பருவத்தில் சில பேருக்கு நல்லா பாடக்கூடிய திறமை இருக்கலாம், சில பேர் ரொம்ப நல்லா ஓவியம் வரைகிறவங்களா இருக்கலாம். அது மாதிரி இயற்கையாக கிடைக்கக்கூடிய நமக்கு இருக்கக்கூடிய திறமைகளை ரொம்ப எளிமையாக எல்லாரும் கண்டுபிடிச்சிருவாங்க, ஓரளவுக்கு நம்ம வளர்த்துக்க முடியும். ஆனால் எழுத்து திறமைங்கிறது அவ்வளவு சுலபமாக வெளிப்படக்கூடியது அல்ல. அல்லது வாசிப்பு சார்ந்த ஆர்வம் அப்படிங்கிறதையுமே எத்தனை பேர் ஊக்குவிப்பாங்க அப்படின்னு நமக்கு தெரியாது. அது அதற்காக தான் இன்னைக்கு இவ்வளவு இத்தனை கலை நிகழ்வுகள், இத்தனை பண்பாட்டு அரங்கம், இலக்கிய அரங்கம், இதெல்லாம் இன்னைக்கு அரசு முன்னெடுத்து செய்து கொண்டிருக்கின்ற விஷயங்கள். அந்தந்த பள்ளிகள்லையும் கல்லூரிகள்லையும் கூட அப்படியான பல நிகழ்ச்சிகள் இன்றைக்கு நடைபெற்று கொண்டிருக்கின்றன. அதெல்லாம் ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு. அந்த வாய்ப்புகளை நாம் மிகச் சரியாக கண்டிப்பாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று உங்களை அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். எனக்கு என்னுடைய இளம் பருவத்தில் எனக்கு கிடைத்த வாய்ப்பு அப்படிங்கிறது புத்தகங்களும் மிகப்பெரிய ஆளுமைகளோடு தாத்தா பேசிக்கிட்டு இருந்ததை கேட்கறது. நிறைய சிலப்பதிகாரம் பற்றி, பாரதியாருடைய பாடல்கள் பற்றி, அன்றைய அரசியல் சூழல் குறித்து, இதெல்லாம் நான் விரும்பியோ விரும்பாமலோ என்னுடைய காதுக்குள்ளே எனக்கு வந்துக்கிட்டே இருந்தது. இது இதெல்லாம் இதெல்லாம் தான் என்னை வளர்த்தெடுத்தது, இதெல்லாம் தான் என்னை மேலே மேலே படிக்க வச்சது. இந்த விஷயங்கள் தான் அந்த இன்ட்ராவர்ட் அப்படிங்கிற அந்த பயத்திலிருந்து, பீதியிலிருந்து, அச்சத்திலிருந்து என்னை வெளிக்கொண்டு வந்து இன்னைக்கு இங்கே நின்று பேச வச்சிட்ருக்கு, இன்னும் என்னை செயல்பட வைத்து கொண்டு இருக்கிறது. இது என்னுடைய வீட்டு சூழல் இப்படி இருக்கு. ஏன்னா நான் ஏன் தாத்தாவோடயே இருந்தேன் அப்படின்னா, என்னுடைய அப்பா வந்து நான் பத்தாவது படிக்கும் போதே இறந்து போயிட்டாங்க. ஸோ முழுக்க முழுக்க என்னை வளர்த்தது வந்து தாத்தா தான். எங்கள் அம்மாவுக்கு வந்து அடுப்படியை தவிர வேறு எதுவும் பெருசாக தெரியாது. வீட்டு நிர்வாகம் முழுக்க அவங்க கையில் இருந்தது. அப்போது ஒரு பெற்ற தாய் தந்தையினுடைய அன்பு பெருசாக கிடைக்காத பொழுது இன்னும் ஒரு பெரிய இன்ட்ராவர்ட்டாக இருந்த சூழலில் எனக்கு அதுலேருந்து என்னை வெளியில் கொண்டு வந்தது அப்படின்னா தாத்தாவுடைய அன்பும் புத்தகங்களும் அப்படின்னு தான் சொல்லணும். சரி, இதெல்லாம் வந்து வீட்டு சூழல். ஸ்கூலில் நான் எப்படி இருந்தேன் அப்படின்னா, ஸ்கூலில் வீட்லேயே நமக்கு தெரிந்த மனிதர்களுக்குள்ளேயே நம்ம அப்படி இருக்கோம் அப்படின்னா, ஸ்கூலில் நான் எப்போ உள்ளே வரேன், எப்போ வகுப்புல உட்காரேன், எப்போ நான் வெளியில் போகிறேன் அப்படின்னே தெரியாது. எங்கள் பிடி டீச்சரை பார்த்தா அப்படி பின்னங்கால் பிடரியில் பட நான் ஓடிடுவேன். ஆனால் அவங்க எப்படி அங்கே அந்த பேட்டரி டெஸ்ட் எடுக்கணும், ஸ்ப ஷார்ட் புட் அடிக்கணும் அப்படின்றதுக்காக காதை பிடிச்சி திருக்கி கூட்டிகிட்டு வந்து உட்கார வைப்பாங்க. ஸோ அது மாதிரி தனித்திறமையாக எனக்கு எதுவுமே கிடையாது. நான் வந்து ஒரு நல்ல பேச்சாளராக கிடையாது, நான் ஒரு நிறைய எழுதுகிற ஆளாக கிடையாது. அப்போ என்னுடைய இளம் பருவம் அப்படிங்கிறதுல எனக்கான ஸ்பெஷல் என்ன அப்படிங்கிறது எனக்கு கண்டுபிடிக்கவே தெரியலை. எந்த ஒரு கலை நிகழ்ச்சிகள்லையுமே நான் பங்கெடுத்தது கிடையாது. நான் மயிலாப்பூரில் இருக்கிற ஒரு ஒரு பள்ளியில் தான் நான் படித்தேன். நான் அங்கே வந்து பாடினது கிடையாது, அல்லது ஓவியம் வரைகிறதுல இல்லை. அப்போ அந்த மாதிரி எந்த ஒரு காம்படிஷன்ஸ்லையுமே கலந்து கொள்ளாத ரொம்ப சாதாரணமான ஒரு மாணவி. ஆனால் தமிழில் ஒரு மிகப்பெரிய ஆர்வம் இருந்தது, வாசிப்பு இருந்தது. தமிழ் பாடம் நடத்துகிற பொழுது அவங்க கேட்குற கேள்விகள் அவுட் ஆஃப் கொஸ்டின், பாடங்களுக்கு வெளியில் கேட்குற கேள்வியில் கூட எனக்கு பதில் தெரியும். ஆனால் ஆசிரியர் கேட்குற போது எழுந்து நின்று பதில் சொல்கிறதுக்கு என்னால் முடியாது, பயம். நான் என்னோட சேரில் உட்காந்துக்கிட்டு நான் பக்கத்தில் இருக்கிறவள்கிட்ட நான் சொல்லுவேன், நீ சொல்லு நீ சொல்லு, நான் பதில் சொல்கிறேன், நீ சொல்லு அப்படின்னு. நீ சொல்லு வேணும்னா உன் நீ சொல்லு உன் பதில் அப்படின்னு. கடைசி வரைக்கும் நான் எழுந்து சொல்லவே மாட்டேன். ஆனால் நான் சொன்ன பதிலும் ஆசிரியர் சொன்ன பதிலும் ஒன்றா இருக்கும். நம்ம எழுந்து சொல்லலையே அப்படின்னு அப்போ ரொம்ப வருத்தமாக இருக்கும். ஆனால் ஏதோ ஒரு பதற்றம் என்னை தடுக்கும். அந்த தயக்கத்தை நான் உடைச்சது எப்போனா கல்லூரி காலகட்டத்தில். நான் முதல்ல என்னுடைய இளங்கலை தமிழ் இலக்கியம் நான் ராணிமேரி கல்லூரியில் படித்தேன். நான் குயின் மேரி ஸ்டூடெண்ட். அதுக்கு பிறகு தான் என்னுடைய பிஹெச்டி வந்து நான் மாநில கல்லூரியில் நான் படித்தேன். நான் பிஹெச் பிஏ தமிழ் இலக்கியம் நான் முதல் ஆண்டு படிக்கிற பொழுது எனக்கு திருமணம் முடிஞ்சிருச்சு. ஏன்னா அப்பா இல்லை, எனக்கு பிறகு இன்னும் ரெண்டு தங்கைகள் இருக்காங்க. அப்போ அவங்களுக்கெல்லாம் திருமணம் செய்கிறோம் அப்படிங்கிற பொழுது எனக்கு முதலே திருமணம் பண்ணிட்டாங்க. நிறைய பெண்கள் அந்த இடத்துல ரெண்டையுமே சமாளிக்க முடியாமல் அவங்களுடைய எதை முதல்ல பலி கொடுக்குறாங்கன்னா அந்த கல்வியை தான் முதல்ல விட்டு கொடுக்குறாங்க. இதெல்லாம் வந்து உங்களுக்கு ரொம்ப பழசாவோ அல்லது இயல்பாவோ கூட இருக்கலாம். ஆனால் உங்களுடைய அக்காக்களையோ அல்லது உங்களுடைய அம்மாக்களையோ இந்த கேள்விகளை நீங்கள் கேட்டீங்கன்னா எத்தனையோ பேர் மிக புத்திசாலிகள், மிக படிப்பதற்கான வாய்ப்பற்ற ஒரு சூழல்ல அவங்களுடைய படிப்பை இழந்திருப்பாங்க. ஆண்களுக்கும் அப்படியான வறுமை காரணமான சூழல் இருக்கும். ஆனால் பெண்களுக்கான சூழல் வேற. இப்போ இதில் கல்லூரிக்கு போகிற பொழுது தான் நல்ல வேளையாக நான் வந்து தமிழ் இலக்கியம் படிக்கிறேன் நான். ஏன்னா பள்ளி காலத்தில் நான் பாஸ் பண்ணுவேனா அப்படிங்கிறதே ஒரு சின்ன ஒரு பயம் இருந்தது. சயின்ஸும் மேக்ஸும் அப்படி பயமுறுத்திக்கிட்டே இருந்தது. பாரதி சொல்கிற மாதிரி தான், கணக்கு பிணக்கு ஆமணக்கு தான். கணக்கோடு எப்போவுமே ஒரு பிணக்கு இருந்தது. ஆனால் பன்னிரெண்டாம் வகுப்பில் ப பத்தாம் வகுப்புலேயே எங்கள் சயின்ஸ் டீச்சர் வந்து என்னை கூப்பிட்டு சொல்லிட்டாங்க, தப்பி தவறி சயின்ஸ் குரூப் மட்டும் நீ எடுத்துடாத அப்படின்னு. கண்டிப்பாக நானும் எடுக்க மாட்டேன் அப்படின்னு அவங்களுக்கு சத்தியம் பண்ணி கொடுத்துட்டு நான் நேராக காமர்ஸ் குரூப் தான் போனேன். ஆனால் அங்கே வந்து மேக்ஸ் இருந்தது. இப்போ வேறு வழி இல்லாமல் கண்டிப்பாக ப்ளஸ் டூ பாஸ் பண்ணணும் அப்படிங்கிறப்போ மேக்ஸ் எடுக்கிற பொழுது தான் திரும்ப திரும்ப அது போட்டு பார்க்குற பொழுது அது எவ்வளோ அருமையான ஒரு பாடம் அப்படின்னு புரியுது. அப்போ ஒவ்வொரு எந்த பாடமுமே வந்து போர் அப்படிலாம் கிடையவே கிடையாது. நாம் அதுக்குள்ளே மனம் செலுத்துகிறோமா, நாம் உண்மையிலேயே அது அதுக்கு நம்மை கொடுக்குறோமா அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போ நான் பிஎஸ்சி மேக்ஸ் எடுக்கலாமா அல்லது தமிழ் எடுக்கலாமாங்கிறப்போ நான் தமிழ் தான் என்னுடைய சாய்ஸாக எடுத்தேன். தமிழ் எடுத்து கல்லூரிக்கு போகிற பொழுது தான் நான் என்னுடைய பொட்டென்ஷியல் என்னங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டேன். நான் எதில் ஸ்ட்ராங்காக இருக்கேன், என்னால் சாதிக்க முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை என்னுடைய கல்லூரி தான் எனக்கு கொடுத்தது. நான் கல்லூரியிலேருந்து வெளியில் வரும்போது காலேஜில் ஃபஸ்ட் ரேங்க் ஹோல்டர். அப்போ என்னால் படிக்க முடியுங்கிற நம்பிக்கையை வந்து கல்லூரி எனக்கு கொடுத்தது. கல்லூரியில் எல்லா போட்டிகளையும் கலந்துக்கிட்டேன். அப்போவும் பேச்சு போட்டி நெவர். நான் வந்து கவிதை போட்டிக்கு போவேன், கட்டுரை போட்டிக்கு போவேன், எல்லா போட்டிகள்லையும் பரிசு வாங்கிட்டு வருவேன். ஆனால் பேச்சு போட்டியை மட்டும் அப்படியே வாயை பொளந்துக்கிட்டு பார்ப்பேன். பர்வீன் சுல்தானாலாம் அப்போ என்னோட அங்கே பேச்சு போட்டிக்கு வருவாங்க. இன்றைக்கி பர்வீன் சுல்தானாவை எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், எல்லாருமே அவங்களுடைய பேச்சுக்களை கேட்டுட்டு இருப்பீங்க. நான் கட்டுரை போட்டிக்கு போகிற போது அவங்க பேச்சு போட்டிக்கு வருவாங்க. மாணவர்கள் அவங்கள அவ்வளவு கிண்டல் பண்ணுவாங்க, சுற்றி நின்றுக்கிட்டு கூட பேச வந்திருக்கிற சக மாணவர்கள் அவ்வளவு கிண்டல் பண்ணுவாங்க. ஆனால் அதையெல்லாம் கடந்து தான் இன்னைக்கு அவங்க அந்த இடத்த சாதிச்சிருக்காங்க. அப்போ நம்ம இந்த இளமை பருவத்தில் நம்மளை கண்டிப்பாக கிண்டல் பண்ணுவாங்க. இப்போ இப்போ இங்கே பெரிய படிப்ஸு உக்காந்துக்கிட்டே இருக்குது, எப்பவுமே கேள்வி கேட்டுகிட்டே இருக்குது, எப்போ எப்போ பாரு கையில் புஸ்தகத்தை வச்சு படிச்சுட்டே இருக்காங்க. இது மாதிரியான கமெண்ட்டுகள், இது மாதிரியான கருத்துகள் யாராவது அள்ளி வீசிக்கிட்டே தான் இருப்பாங்க. தயவு செய்து அதை பொருட்படுத்தாதீர்கள், நமக்கு அது தேவையே இல்லை. நான் எழுத வந்தபோது கூட கல்லூரியிலிருந்து கல்லூரியில் வந்து எங்களுக்கு ஒரு ரொம்ப நல்ல பேராசிரியர்கள், சாரதா நம்பியாரூரன் மாதிரியான அற்புதமான பேராசிரியர்கள் எங்களுக்கு அமைஞ்சாங்க. அவங்க அவங்களுடைய வழிகாட்டுதல்களும் அதில் இருந்தது. நான் மிக நன்றியாக என்னுடைய ஆசிரியர்களை நான் இந்த நிமிஷம் நான் நினச்சிக்கிறேன்.
ஆனால் திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது நான் தேர்ந்தெடுக்கவே இல்லை. எனக்கு மிக பிடித்தமானது என்ன அப்படின்னா, நான் எனக்கு நிறையா படிக்கணும், நிறையா எழுதணும், நிறைய பயணம் போகணும். ஸோ திருமண வாழ்க்கைங்கிறது என்னுடைய வாழ்க்கைக்குள்ளே நான் நான் சூஸ் பண்ணவே இல்லை. அது என் மேலே திணிக்கப்பட்ட ஒன்று. ஏன்னா அது ஏன் நான் அதை வந்து அப்படி பார்க்குறேன் அப்படின்னா, நான் இயங்குவதற்கு அதெல்லாம் பெரிய தடையாக இருக்கும் அப்படின்னு நினச்சேன். ஏன்னா திருமணம் அப்படிங்கிறது ஒரு நிறுவனம்னு சொன்னாங்க, அதுக்கு நிறையா நம்ம வேலைகளை செய்யணும். அம்மா அப்படின்னா எனக்கு சும்மா இருக்கிறது இல்லை, அம்மா எவ்வளோ வேலைகள் செய்கிறாங்கன்னு அப்படின்னு உங்களுக்கு தெரியும். அப்போ அவ்வளோ வேலைகள் செய்யணும். குழந்தைன்னா அது ஒரு பொறுப்பு, குழந்தைய பார்த்துக்கணும். இதெல்லாம் செய்து கொண்டு நம்மால் நம்முடைய பணிகளை செய்யும். நான் நிறைய கனவுகள் எனக்கு இருந்தது, நிறைய இது சார்ந்து எழுதணும், அது சார்ந்து எழுது, இவ்வளோ படிக்கணும், இந்த ஊர்களுக்கெல்லாம் போகணும், இப்படி இவ்வளவு கனவுகளை வச்சுட்டு நம்மளால் அதை செய்ய முடியுமா அப்படின்னு இருந்த பொழுது கல்லூரியினுடைய முதல் ஆண்டிலேயே எனக்கு திருமணம் நடந்தது. நிறைய முரண்பாடுகள், நிறைய என்னால் அதுக்குள்ள என்னை பொருத்திக்கவே முடியலை. ஆனால் நான் செய்த ஒரு நல்ல விஷயம், கடைசி வரைக்கும் நான் என்னுடைய படிப்பை விட்டு கொடுக்கவே இல்லை. எத்தனை பிரச்சனை வந்தாலும் இரவு விடிய விடியெல்லாம் நான் படிச்சிருக்கேன், எழுதியிருக்கேன். ஆனால் அதில் வந்து நான் சமரசம் பண்ணிக்கவே இல்லை. அதனால் வாழ்வில் தயவு செய்து சமரசம் செய்து கொள்ளாதீர்கள். நான் கவிதை எழுதுறது அப்படிதான். அந்த மன உளைச்சல்களை, அந்த பதற்றங்களை, கல்லூரி வாழ்வையும் திருமணத்தையும் மேனேஜ் பண்ணிக்க முடியாமல், குழந்தைக்கு இடையில் குழந்தையும் பெற்றுக்கொண்டு அந்த சிக்கல்களை எப்படி சமாளிப்பதுங்கிற அந்த பதற்றத்தெல்லாம் நல்ல நண்பர்கள் எனக்கு அப்போ அமையல, அவங்களோட நான் அதை ஷேர் பண்ண முடியல. அப்படி பண்ண முடியாத பொழுது நான் அதையெல்லாம் கவிதையாக எழுதினேன். அந்த கவிதைகள் கவிதைகளான்னு எனக்கு தெரியாது, ஆனால் அந்த கவிதைகள் தான் எனக்கு ஒரு பெரிய வாசலை திறந்து விட்டது. திருவண்ணாமலையில் நான் தமிழாசிரியராக முதல் முதல்ல அங்கே நான் பணியாற்றினேன். அங்கே வந்து பவா செல்லதுரை மாதிரியான நண்பர்களுடைய நட்பு வந்து எனக்கு பெரிய வாய்ப்புகளை வழங்கியது. இந்த இந்த மாதிரி சூழல்ல தான் எழுத தொடங்கி இன்னைக்கு இவ்வளவு புத்தகங்களை எழுதியிருக்கோம். இப்போ இவங்க இவங்க யாரோ ஒருத்தர் ஆணாதிக்கம்னா என்ன அப்படின்னு கேள்வி கேட்டாங்களா? ஆணாதிக்கம்னா தனியாக ரெண்டு பக்கமும் பல்லு முளைச்சி வந்து சண்டை போடுறது கிடையாது. சாதாரணமாக நீங்கள் ஒரு நாலைந்து நண்பர்கள் இருப்பீங்க, கண்டிப்பாக நாலைந்து நண்பர்கள் இருப்பீங்க, அதில் ஆண் பெண் எல்லாரும் கலந்துருப்பீங்க.
இந்த பெண் யாரோடு நட்பு கொள்வது, நீ அவங்க அவங்களுக்குள்ள ரொம்ப பேசாத, அவன் அவ்வளோ நல்ல ஆள் கிடையாது, நீ அங்கே எதுக்கு இவ்வளோ நேரம் நின்றுட்டு இருக்கிற, இந்த மாதிரி நீங்கள் கேட்குறீங்களா, அதுவே கூட. ஏன்னா நீங்கள் வந்து என்ன நினைக்கிறீங்கன்னா, நாம தான் அவங்கள ப்ரொடெக்ட் பண்ணுறோம், நம்ம தான் அவங்கள பாதுகாக்கிறோம் அப்படின்னு நீங்கள் யாரும் பாதுகாக்க வேண்டிய எந்த அவசியமும் கிடையாது. அவங்கள வந்து அவங்களால பாதுகாத்து கொள்ள முடியும். இதுவே கூட ஒரு சின்ன ஆதிக்க உணர்வு தான். நம்மிடம் அந்த ஆதிக்க உணர்வு இருக்கு அப்படிங்கிறத தயவு செய்து உணர்ந்து கொள்ளுங்கள். இப்படி இப்படி எழுத தொடங்கி இன்றைக்கு சில கட்டுரை தொகுப்புகளும் சில கவிதை தொகுப்புகளையும் வெளியிட்டிருக்கிறோம். நாங்கள் எழுத வந்த சூழல் வேற. இன்றைக்கு நிறையா ஃபேஸ்புக்லையும் இன்ஸ்டாலையும் நிறைய பேர் எழுதிட்டுருக்குறாங்க. ஆனால் நாம் தீவிரமாக அந்த செயலில் ஈடுபடுகிறோமா அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான சூழல். ரெண்டாவது, இங்கே நாம் எல்ஜிபிடி பற்றியெல்லாம் கேள்வி வந்தபோது உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நாம் அந்த அளவுக்கு புரிதலோடு இயங்கி கொண்டிருக்கிறோமா அப்படிங்கிறது தான் கேள்வி. எழுத்தை நீங்கள் சீரியஸாக எடுத்துக்கிறீங்க அப்படின்னா அதுக்குள்ள நாம் நம்மை முழுமையாக முன்வைக்க வேண்டும். அது பெண்களுக்கு எந்த அளவுக்கு சாத்தியம்? அண்மையில் இப்போ இப்போ ஒரு ரெண்டு நாள் முன்னாடி ஏலகிரியில் புரவி அப்படிங்கிற ஒரு அமைப்பு வந்து ஒரு சின்ன கூடுகை நிகழ்த்தினாங்க. ஒரு நாற்பது பேர் கலந்துக்கிட்டாங்க. ரொம்ப தீவிர இலக்கியம் பேசக்கூடிய ஒரு நாற்பது பேர் மட்டும்தான் அங்கே வந்திருந்தோம். அந்த நாற்பது பேரில் ஐந்து பேர் தான் பெண்கள், மிச்சம் முப்பத்தஞ்சு பேர் யாரு? ஆண்கள். ரெண்டு நாள் ஏலகிரியில் தங்கி அந்த இலக்கிய கூட்டத்தில் கலந்துக்கணும். நம்ம சங்க இலக்கிய காலத்தில் நானூறு புலவர்களில் ஒரு இருபது பேர் தான் பெண்பாட் புலவர்கள் அப்படின்னா, இன்னைக்கு நடக்கிற ஒரு கூடுகையில் ஒரு ஐந்து பேர் தான் பெண்கள் கலந்துக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் முன்னை விட இன்னைக்கு சூழல் மாறி இருக்கு. ஆனால் ஏன் அந்த அளவு தீவிரமாக இயங்க மறுக்கிறார்கள் அப்படிங்கிற கேள்வியை உங்களிடம் முன்வைத்து, ஒரு காலத்தில் ஆணும் பெண்ணும் சமமாக இல்லாத ஒரு சூழல் மாறி நாம் ஆண் பெண் சமத்துவ பாதையில் ஓரளவுக்கு போய்கிட்டு இருக்கிறோம். சூழல் வேறையா இருந்தாலும் கூட ஓரளவுக்கு போய்கிட்டு இருக்கிறோம். பெண் சார்ந்த குற்றங்கள் இன்னைக்கு பெருகி இருக்கு. பெண்கள் வெளியில வந்து இயங்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் பெண் சார்ந்த குற்றங்களும் இன்னைக்கு பெருகி இருக்கு. இந்த மாதிரி ஒரு சூழல்ல நம்ம ஆண் பெண் சமத்துவ பாதையில நாம் நடைபோட வேண்டும். இன்னும் ஒரு காலகட்டத்தில் பால்பேதம் அற்ற நம்ம இந்த ஆண் பெண் அப்படின்னு பேசக்கூடிய ஒரு சூழல் கூட மாறி பால்பேதமற்ற ஒரு நிலையை நாம் அடைய வேண்டும். அதற்கான முன்னெடுப்புகளை நாம் அனைவரும் தொடர்ந்து செய்ய வேண்டும் என்று சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி.
மாணவர்கள் சுருக்கமாக தன்னுடைய கேள்வியை கேட்கலாம். இரண்டு ஒரு கேள்வி.
ஆ, என் பேர் சிவசங்கர், நான் பச்சையப்பன் கல்லூரி. அம்மா,
ஓகே,
இப்போ உள்ள இளைஞர்கள் எழுத்துக்குள்ள போறதுக்கு ஆர்வம் வருவதற்கு இனி உங்களுடைய கருத்து என்னம்மா? அவங்களுடைய ஆர்வப்படுத்துறதுக்கு நீங்க என்ன வழிமுறைகள்லாம் சொல்லணும்னு நினைக்கிறீங்க அப்படின்ற?
வாசிப்பு தான், அதை தான் அரசு பண்ணிட்டு இருக்கு. இவ்வளவு முயற்சிகளை உங்களுக்கு முன்னெடுத்துட்டு இருக்காங்க. பாடப்புத்தகங்கள் நிறைய மாறி போய் நவீன எழுத்தாளர்கள் முழுக்க உங்களுக்கு அறிமுகப்படுத்தப்பட்டிருக்காங்க. நம்ம இந்த மாதிரி ஒரு அற்புதமான ஒரு நூலகம் இருக்கு. நீங்கள் எப்போ வேணாலும் வந்து உட்காந்து படிக்கலாம். படிக்கிறது தான்.
அடுத்த கேள்வி.
மேம்.
பேர் பேர்மா?
நன்றிம்மா.
நான் குருநானக் காலேஜ்லேருந்து படிக்கிறேன். டி தயாதர்ஷினி. டி தயாதர்ஷினி. மேம், நீங்கள் சொன்னீங்க இப்போ அந்த காலத்தில் நீங்கள் படித்து முன்னுக்கு வந்தீங்க, உங்கள் டைம் பீரியட் கம்மி கம்மியாக இருந்தும் நல்லா படித்து முன்னுக்கு வந்தீங்க. உங்களை மாதிரியே நிறைய பேர் முன்னுக்கு வந்திருக்காங்க. ஆனால் இப்போ இருக்க டைம் பீரியடில் வந்து பெண்கள்லாம் அழகாக இருக்கணும், அவங்களுடைய அவங்களுக்கு நிறைய கவன சிதறல் ஏற்படுது. இதை பற்றி நீங்கள் என்ன மேம் நினைக்கிறீங்க? நீங்கள் எழுதின புக்கில் ஏதாவது பெண்ணை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணியிருக்கா?
என்னுடைய புத்தகங்கள் பெரும்பாலும் அதில் பெண்கள் சார்ந்து தான் இருக்கும். என்னுடைய அனுபவங்கள் தான் அதில் பதிவு பண்ணியிருக்கேன். ஒரு ஆசிரியராக சொல்லால் அழியும் துயர் அப்படிங்கிற ஒரு கட்டுரை தொகுப்பையும் எழுதியிருக்கேன்.
எந்த அளவுக்கு மேம் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணியிருக்கு? எந்த அளவுக்கு
கேள்வி புரியல, திருப்பி இன்னொரு தடவை சொல்லுங்க.
நீங்கள் எழுதின புக்கிலேருந்து பெண்களை, நீங்கள் எழுதின புக்கு எவ்வளோ அளவுக்கு பெண்ணை முன்னேற்றிருக்குன்னு கேட்குறேன் மேம், இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணியிருக்குன்னு கேட்குறேன்.
நான் நான் இங்கே வந்து நான் எழுத வந்த கதைன்னு பேசினேன் இல்லையா? நான் எழுத வந்த கதைன்னா நான் மட்டும் இல்லை, நான்கு பெண்களை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே நான் அப்படின்னு சொல்றது நான் மட்டும் கிடையாது. இங்கே இருக்கிற எல்லா பெண்களையும் முன் வச்சு தான் பேசிட்டு இருக்கேன். இங்கே இருக்கிற எத்தனை பெண்கள் படிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சி நீங்கள் இங்கே ரொம்ப சாதாரணமாக வந்திருக்கீங்க, போராடி வந்திருக்கீங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தான் தெரியும். கண்டிப்பாக அவ்வளோ பேர் இங்கே இருப்பீங்க. இது எல்லாமே அந்த கட்டுரை தொகுப்புகளை நான் என்னுடைய மாணவிகளை பற்றி நிறையாவே பேசியிருக்கேன்.
அடுத்த கேள்விமா.
நான்
அடுத்த கேள்விமா.
என்னுடைய பெயர் திவ்யா. நான் குருநானக் கல்லூரியிலேருந்து வரேன். இப்போ ஒரு இன்டர்வியூ போனோன்னா கூட பேச்சு தான் நம்ம பேசணும் அதிகமாக, அப்போ தான் வேலை கொடுப்பாங்க. இப்போ பேச்சு வழக்கை விட எழுத்து வழக்கு சிறந்ததா? இதில் எது சிறந்தது, ஏன்?
பேச்சு வளம் சிறந்ததா எழுத்து வளம் சிறந்ததா ரெண்டுமே முக்கியமானது தான். ஆனால் என்னை பொறுத்த வரையிலையும் எழுத்து வந்து காலத்தை விஞ்சு நிற்கக்கூடிய ஒன்று. நீங்கள் பேச்சு சார்ந்து பார்த்தீங்கன்னா அண்ணாவின் பேச்சு, அந்த மாதிரி எல்லா பேச்சுகளையுமே வந்து பின்னாடி புத்தகமாக ஆக்கியிருப்பாங்க. ஏன்னா அந்த எழுத்து தான் வந்து இன்றைக்கி நம்ம எடுத்து இந்த நூலகத்துல இருந்து எடுத்து படிக்க முடியும். பேச்சு வந்து காற்றோடு கரைந்து போய்விடும். ஆனால் பேச்சாற்றலும் மிக முக்கியமானது. ஏன்னா இப்போ இந்த நிமிஷம் நான் என்ன பேசினேனோ அது உங்கள் மனசில் எவ்வளோ போயிருக்கோ அது ரொம்ப முக்கியமானது இல்லையா? உடனடியாக கவனிக்கப்படக்கூடியது வந்து பேச்சாற்றல் தான். காலத்துக்கும் கவனிக்கப்படக்கூடியது எழுத்தாற்றல்.